அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman real estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி தார் ரோடு ஃபேஸில் ஒன்றே முக்கால் ஏக்கரா ஃபார்ம் ஹவுஸோட சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா சம சதுரமாக இருக்குதுங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குங்க. ஜலமூலையில் கிணறு, சர்வீஸு, போர்வெல் எல்லாம் வந்துருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எழுபத்தஞ்சு சென்ட் வருதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. எல்லாமே தனியாக வந்துருங்க. நம்ம வாங்கினா ஒரு ஃபேமிலி தங்கிக்கலாங்க. அதுக்கு உண்டான எல்லா வசதியுமே இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. நீங்கள் ஐம்பது சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாங்க, இல்லை ஒன்றே முக்கால் ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டை சுற்றியுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா P A P வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு ஏக்கரா இருந்துச்சுங்க. எல்லாமே கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கியிருக்கிறாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றி ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே சேல் ஆயிடுச்சுங்க. கிணறு, சர்வீஸு, போர்வெல் எல்லாம் ஜலமூலையில் வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸ் டைப் இருக்குதுங்க. நாலு பக்கம் ஒரே சம சதுரமாக இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் வருங்க. சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. நீங்கள் பல்லடம் மெயின் ரோட்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடலாங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. நம்ம வாங்கி டெவலப் பண்ணுறோன்னா பண்ணிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இந்த லேண்டை சுற்றியுமே வீடுகள்லாம் நிறையா இருக்குதுங்க. ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப பாதுகாப்பான ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பாருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு ஏக்கரா எம்டி லேண்ட் இருந்துச்சுங்க சர்வீஸோட. அது பார்த்தீங்கன்னா ஏக்கரா ஐம்பத்தஞ்சு லட்சம் சேல் ஆயிருக்குங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. ரெண்டு சைடு ஆல்ரெடி ஃபென்சிங் போட்டாங்க. பேலன்ஸ் ரெண்டு சைடு மட்டும் போட்டால் போதுங்க. அந்த செலவும் கூட நம்மளுக்கு பண்ண வேண்டியது இல்லைங்க. நீங்கள் தார் ரோடு பேஸில் ஒன்றே முக்கால் ஏக்கரா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸோடு வந்துருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி இடங்கள்லாம் எங்கேயுமே இல்லைங்க. இது புதுசாக வந்துருக்குதுங்க. தனி சர்வீஸு, தனி கிணறுலாம் எங்கேயுமே இருக்காதுங்க.
Miss பண்ணிடாதீங்க. வர்ற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. Eight five two six four two nine zero four zero. Thank you.